அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், மக்களவைத் தேர்தல் மற்றும் தமிழக சட்டப்பேரவை இடைத்தேர்தலையொட்டி நிறைய நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னா மக்களிடம் கருத்து கணிப்பு நடத்திட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பிரபல தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா மக்களிடம் கருத்து கணிப்பு நடத்தி அதனுடைய கருத்து கணிப்பை தற்போது வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணியில் பத்து இடங்களை பெற்றுள்ள காங்கிரஸ் எத்தனை தொகுதியில் தற்போது வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு அவங்க மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். அதாவது ஜீரோலேருந்து மூன்று தொகுதிகள் வரையும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐம்பத்தெட்டு சதவீத மக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒன்று ஒன்று கிடைக்கலாம், ரெண்டு கிடைக்கலாம், அப்படி இல்லைன்னா மூணு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு சதவீத மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் நாலுலேருந்து அஞ்சு தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு சதவீத மக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ஆறுலேருந்து எட்டு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருபத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி நல்ல பலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதற்கு சளைச்சது அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிமுக கூட்டணி ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அதிமுகவில் பார்த்தீங்கன்னா போன முறை இந்த தேர்தல் நடக்கும்போது அதிமுகவை பொறுத்தவரை அவங்க முப்பத்தி ஏழு எம்பிகள் வந்து வச்சுருந்தாங்க. அதாவது ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா சுயேட்சையாக நின்னாங்க. அதாவது அவங்க தொகுதி தனித்து நின்று முப்பத்தேழு தொகுதிகள் வந்து பெற்றாங்க. இது வந்து ஒரு பெரிய சாதனை அப்படின்னே சொல்லலாம். ஸோ திமுக வந்து அப்போ ஒரு தொகுதி கூட பெறல, பாமக ஒரு தொகுதி, அதே போல் பாஜக ஒரு தொகுதி பெற்றிருந்தாங்க. ஸோ திமுக அப்போ ஒன்றும் பெறாதனால தற்போது அந்த துயரத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சூறாவளி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நல்ல பிரகாசமாக தான் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் வரவேற்பு கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்க நிலையில் இந்த தேர்தலில் யாருக்கு அதிக தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நிறைய இடத்துல கருத்து கணிப்பில் திமுகவுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபத்தி மூன்று தொகுதிகள் வரையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தகவல் சொல்லியிருக்காங்க. அதே போல் அமமுக கட்சிக்கு இரண்டுலேருந்து அஞ்சு தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் கருத்து கணிப்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது போக அதிமுக கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்க நிலையில கண்டிப்பாக வந்து யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சதுனால நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு கட்சிகளும் சமமான நிலையில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான நிலவரம் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை இவங்க கூட்டணி அமைக்கலைன்னா கண்டிப்பாக வந்து வேறு விதமான மாற்றங்கள் எது வேணா இருந்திருக்கலாம். ஸோ கருத்து கணிப்பை பொறுத்து உண்மையான வாக்கு சதவீதம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகமாக தான் இருக்கு. மேலும் உங்களுடைய கருத்து கணிப்புப்படி மெகா கூட்டணியாக இருக்க அதிமுகவுக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அதே போல திமுக கூட்டணிக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதை பார்த்து மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.